ஹரி ஓம். பிருத்து வந்து தபசு பண்றார். அதாவது இப்ப எல்லாம் அவர் கடவை எல்லாம் முடிச்சுட்டார், எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, மக்களை காத்து இது பண்றதெல்லாம் எடுத்து முடிஞ்ச உடனே அவர் அவருடைய வானப்பிரஸ்தம் போனோம் இல்லையா, அதை பற்றி சொல்லுகின்றார். தன்னுடைய தபசை பண்ணி பகவானை சென்று அடைய வேண்டியதுக்கு வனப்பிரஸ்தம் போனா என்ன பண்ணுவான், அங்க ஒரு பர்ணசாலை அமைத்து கொண்டு அங்க என்ன கிடைக்கிறதோ அதை சாப்பிட்டு அக்னிஹோத்ராதி கர்மங்களை செய்து கொண்டு அப்படியே இருந்தவர் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய உணவெல்லாம் குறைச்சிக்கிறார்.
40 years.
பழத்தை சாப்பிட்டார், அப்புறம் சருகுகள் விழுந்தே அதை சாப்பிட்டார், தபசு பண்றார், அப்புறம் பஞ்சாக்னிக்கு நடுவுல நின்று தபசு பண்றார், மழையில நனைஞ்சிட்டு தபசு பண்றார், இவ்வளவும் செஞ்சுட்டு இருக்காராம். அப்புறம் வந்து இந்த பிரதுமுனிவர்கள் தன்னுடைய பிரதுமன்னர் முனிவரை போல ஸ்ரத்தையோடு தபசு செய்து கொண்டிருக்கின்றார். மூச்சை அடக்கிண்டு பண்றது எல்லாம் அந்த பிராணாயாமா பிரத்யாகாரா தாரணை தான சமாதிங்கிறாளே அதை பத்தி சொல்லி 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 எல்லாத்தையும் விட்டா. அதான் பிராணாயாமைஹி சந்நிருத்த அஷ்டவர்கஷ்டி பண்ண 8 விதமான யோகங்களையும் செய்து கொண்டு அப்படியே இருக்க. அப்போ யோக மார்க்கத்தை சூஸ் பண்றதுக்கு என்ன காரணம், இவ வந்து இப்ப சொல்லிட்டு போனான் சனகாதி முனிவர்கள் இல்லையா. அப்போ அவர் ரொம்ப தர்மத்தை அனுஷ்டித்திருந்த இவர் பகவானையே எல்லாவற்றிலும் பார்த்து கொண்டு இன்னும் இன்னும் திருட பக்தியோட இருந்தார் பிருத்து அப்படிங்கிறதையும் சொல்றார். தெளிஞ்சுடுத்துப்போம், மனசு இன்னும் தெளிஞ்சுடுத்தாம். தஸ்யா நயா பகவதக பரிகர்ம சுத்த சுத்த புக்த முக்தன்னு இல்லையா, அப்ப சுத்தமாயிடுச்சு அது சொல்ற ரொம்ப அழகாக. அப்புறம் அதுல சின்னான்ய தீரதி கதாத்மகதீர் நிரீக, அப்படியே பகவானையோடையே நினைச்சு கொண்டு அதை நினைச்சுட்டே இருக்கிறச்சே அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வருது. அதான் அனுபூதிம்பா இல்லையா, அனுபூதி. அதை அவர் பண்ணிட்டு இருந்தாராம். ஞான எது சும்மா வரல, அது என்னத்தினால வந்தது, ஞானத்தினால வந்தது. ஆச்சாரியனாக சனகாதி முனிவர்கள் கொடுத்த உபதேசத்தின்படி அவருக்கு ஞானம் உண்டாகி அவர் அதை ஃபாலோ பண்றதுனால இவ்வளவு டீட்டெயிலா போட்டிருக்கா. அதை சொல்றார் பிருத்து. அப்படியே பிரம்மஸ்வரூபமாக பிராரப்த கர்மம் எல்லாம் நீங்கி, பிராரப்தம் சஞ்சிதம்னு சொன்னோம் இல்லையா, நம்ம பிராரப்த கர்மா என்ன பண்றது, நம்ம பிராரப்தம்னு நம்ம ரொம்ப கேஷுவலா சொல்லிடுறோம் இல்லையா, அதெல்லாம் அவர் சொல்றார். அது மட்டும் இல்ல, அவர் எப்படி தன்னுடைய அந்த மூலாதாரத்திலேந்து அந்த ஜடராக்னி இங்க வயிற்றுல இருக்க மூலாதாரத்திலேருந்து நம்ம சொல்ல அவ்வை சொல்றாளே, இந்த பாம்பு சுருட்டின்னு இருக்க மாதிரி இருக்கும் இந்த இடத்துல குண்டலினி யோகத்துல, அதை வந்து அடக்கினுட்டாராம். அடக்கினுட்டு அதை மூலாதார சக்தியிலேருந்து அப்படியே தொப்புளுக்கு கொண்டு வந்து அப்படியே இந்த சக்கரங்கள் இருக்கு இல்லையா, 8வது இது வழிய வெளியில போகுது, உச்சந்தலையில பிரம்மரந்திரத்துல கொண்டு வந்து நிறுத்தினாராம் இவர் யோகத்தினால. அப்போ அந்த நேரத்துல வேற என்ன இருக்கும், அதாவது பிராணவாயுவையும் அடக்கி கொண்டு செய்கின்ற அந்த யோகத்தை செய்து கொண்டு அந்த இதய ஆகாசத்துல இருக்கின்ற பகவானை நினைத்து கொண்டு அவரே எல்லாவற்றிலும் இருக்கின்றார், பூமியிலும் இருக்கின்றார், வாயுவிலும் இருக்கின்றார், நீரிலும் இருக்கின்றார், ஆகாயத்திலும் இருக்கின்றார்னு நினைத்து கொண்டு அப்படியே தன்னுடைய தேகத்தில் இருக்கிற அந்த பஞ்சபூதங்களை பஞ்சபூதத்துல செலுத்திட்டாராம். உடனே உங்களுக்கு ஒரு டவுட் வரும், இந்த மாதிரி நடக்குமான்னு. இந்த மாதிரிதான் நடந்துதான் பூந்தானம் இருக்கார் இல்லையா, அவருக்கும் அப்படிதான் ஸ்தூல சரீரமே விழல. ஆழ்வார்கள்ல நம்ம சொல்றோமே திருப்பாணாழ்வார், அவருக்கும் ஸ்தூல சரீரமா விழல, ஆண்டாளுக்கும் ஸ்தூல சரீரமா விழல. அவர்கள் செய்த அந்த யோகம் அப்படியே அந்த ரிமைன்ஸ் இல்லாமல், எச்சம் இல்லாமல் அது கலந்து விட்டது என்றார் பஞ்சபூதத்தோடு. அதுதான் இங்க அவர் சொல்றாரு. இவ்வளவு அழகாக அந்த சுத்தமா அந்த பிரம்ம ஸ்வரூபத்துல லயிச்சுண்டு அந்த ஜீவனை ஜஸ்ட் லைக் that அப்படி ஞான வைராகியத்தினால தூக்கி போட்டாராம். அவர் சொல்றாரு, ரொம்ப உதறிட்டாருங்கிறாரு. புமான்னு தம் சானு சயமாத்மஸ்த, அது அந்த மனிதர்களுக்குள்ளே மேன்மையான மனிதனாக விளங்கின இவர் ஞான வைராகிய வீரத்தோடு ஜீவனை தெஜிச்சிட்டார் அப்படிங்கிறதான் அவர் சொல்றார். அப்போ அதீவ பர்துர் விரத தர்ம நிஷ்டையா அவருடைய பாரியா அர்ச்சிஸ் வந்து சாதாரணமானவள் இல்லையே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கு இல்லையா? ரெண்டு பேர் தோன்றினா ரெண்டு கைகள்ல இருந்து, ஒண்ணுத்துல இருந்து பிருத்து, இன்னொன்னுத்துல இருந்து அர்ச்சிஸ். யாரு? சாட்சாத் லக்ஷ்மி தேவி. அத அவர் சொல்றார். அவள் எப்படிப்பட்டவள்னா, அவளும் இதே யோக நெறி ஃபாலோ பண்ணிட்டு தேகம் விபன்னாகில சேதனாதிகம், இந்த பிருத்துவினுடைய உடல் வந்து அப்படி நீங்கி அப்படி எல்லாம் போய் அவர் அப்படியே சமாதி நிலையை இருப்பதை பார்த்துட்டு அவளுக்கு கொஞ்சம் அலட்சகிஞ்ச விலபியாசா சதி, கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. அதுக்கப்புறம் அவள் என்ன பண்ணாலும் சிதையை அடக்கி அதை அக்னிக்கு இரையாக்கினாள் அப்படின்னு சொல்லி அவளுடைய அந்த இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈமக்கடங்கள் தர்ப்பணம் எல்லாம் பண்ணிட்டு ஆகாசத்துல நின்று கொண்டிருக்க பிருத்துவை பார்த்துட்டு தேவர்கள் எல்லாம் பாக்குறா ஆச்சரியமா, ஐயோ பிருத்து இப்படி போயிட்டாரே அப்படிங்கிறச்சு அவரையே தியானம் பண்ணி செதையில அவருடைய கார்பஸ் இருக்காது எல்லாத்தையும் கொடுத்துட்டார். அந்த ஜடமாக இருப்பதாக தெரிந்து கொண்டிருந்த அந்த தேகத்தோடு சேர்ந்து தீக்கிரையாக்கி தானும் அதில் சேர்ந்தாள். அதான் அம்மா சொல்வாள் என்ன, சதி இல்ல, அதான சதி, உடற்கட்டை ஏறுதல் சதி இல்ல.
சதி உடன்கட்டை ஏறுதல். சதி.
அந்த மாதிரி உடன்கட்டை ஏறினா உடனே வந்து எல்லாம் துஷ்டூர் வரதா, எல்லாம் துஷ்டி ஆயிட்டா. தேவர்கள் எல்லாம் சந்தோஷப்பட்டா, ஆஹா அப்படின்ட்டு அவள்லாம் சுதி பாடினாளாம். யாரு? சாட்சாத் பகவான் தானே, ஹரியும் லக்ஷ்மியும் தான். அவர்கள் வாழ்ந்து சொன்னா அப்போ வந்து எல்லாம் என்ன பண்ணாலாம், குசுமா சாரம் அப்படியே புஷ்பவருஷ்டி பண்ணாலாம். மேலேந்து அப்படியே புஷ்பவருஷ்டி பண்ணா தேவ்யா ஓச்சுகோ. இப்ப தேவிகளெல்லாம் வந்து சுதி பண்றா. இவ்வளவு நாள் தேவா ஊச்சுகுன்னு பார்த்திருப்பேன், இது ஃபர்ஸ்ட் டைம் தேவ்யா ஊச்சு.
அஹோயம் வதூர் தன்யாயா சைவம் புஜாம் பதி. லக்ஷ்மி தேவி எப்படியெல்லாம் இது பண்ணிட்டு அவருக்கே எப்படி சர்வாத்மனா பதிம் பேஜே, ஆத்மாவினுடைய சாரத்தோடு சேர்ந்து கொண்டு அவளுக்கு எல்லாத்தையும் பண்ணி தன்னையே கொடுத்து விட்டாளே. அதாவது மாத்ருகா, ஷீஸ் அன் எக்ஸாம்பிள். மாத்ருகானா எக்ஸாம்பிள். இப்படிப்பட்டவளை பார்த்து கொண்டு அவள் பாரு பாரு பஷ்ய பஷ்ய பாருங்க பாருங்க தன்னுடைய பர்த்தாவோட சேர்ந்து அவ சென்று கொண்டிருக்கின்றாள்னு தேவிகள்லாம் சொன்னாலும் அதை அந்த அந்த ஸ்துதியில அதை சொல்லிட்டு இருக்கா. இப்படி இவ்வளவு அழகாக பகவானே புவி லோலாயுஷோ ஏவை நைஷ்கர்மியம் சாதயந்தியுக, பகவானை வந்து செய்து கொண்டிருக்கின்ற பஜனம் பண்ணிட்டு இருக்க வாழ கிடைத்த பாக்கியம் அப்படின்னு சொல்லி அவர்களை முடிச்சு கொண்டிருக்கா. இது மட்டும் இல்ல, மைத்ரேய வாச்ச மைத்ரேய சொல்றார், இவாள்லாம் இப்படிலாம் பேசிட்டு இருந்தாலே அதை வந்து அர்ச்சிசும் அவர் எங்க போனாலும் அந்த இடத்துக்கே அர்ச்சிசும் போயிட்டா இல்லையா. பிருத்து போன இடத்துக்கு பிருத்து வந்து ரொம்ப பெருமையோடு அவர் விளங்கினார். இத்தம் பூதானு பாவோசோ பிருதுகச பகவத்தமஹ கீர்த்திதம் தஸ்ய சரிதம் உத்தமா சரிதஸ்யதே. இப்படிப்பட்ட சரிதத்தை தான், கீர்த்திமானான பிருத்துவனோட சரிதத்தை தான் இப்ப சொல்லிட்டு இருக்க. இது நமக்காக சொல்றா. பலப்பிராப்தி. ஏதம் சுமகத் புண்ணியம் ஸ்ரத்தையா விகித படேத். யாரு ரொம்ப ஸ்ரத்தையோட இந்த புண்ணிய சரிதத்தை படிக்கிறாளோ, ஸ்ராவையேத்து கேட்கறாளோ, சுணுயாத்து அதையே சொல்லிட்டு மற்றவர்களுக்கும் சொல்லிட்டு இருக்காளோ, ஸ்ராவையே சொல்லிட்டு இருக்கவா, சுணுயாத் யாரு கேட்டுட்டு இருக்காளோ அவ ச பிருதோ பதவி, பிருது போன பதவிக்கு எல்லாரும் சென்றடைவார்கள்னு அழகா பலப்பிராப்தி கொடுத்தா. நமக்கு எவ்வளோ ஒரு பெரிய ஒரு பாக்கியம். விஜய ஏகாதசி அன்னைக்கு பிருது சக்கரவர்த்தியினுடைய இந்த சரிதத்தை படி எனக்கு அப்படியே புலகாயுதம் அடையிறது. சரிதத்தை படிச்சுட்டு இவ்வளவு நீ கேட்டாலும் சரி, படிச்சாலும் சரி, சொன்னாலும் சரி, அவர் போய் சேர்ந்து அந்த வைகுண்டத்தை அடைவார்கள்ன்றத ரொம்ப அழகா சொல்றார் மைத்ரேய மகர்ஷி. அது மட்டும் இல்ல, பிராமணோ பிரம்ம வர்ச்சசி, இதை படிக்கிற பிராமணர்களுக்கு ரொம்ப அழகான தேஜஸ் கிடைக்கும். ராஜன்யோ ஜெகதீபதிகி, ராஜாக்கு வந்து ஜகத்துக்கெல்லாம் பதியாவார்கள். அதுக்கப்புறம் வைசியர்கள் படன் விற்பதிகி, வைசியர்கள் படைத்தால் அவர்களுக்கு நல்ல வித்தம் கிடைக்கும், நிறைய செல்வம் கிடைக்கும். சியா சூத்திரக சத்தமதாமியாத், மற்றவர்கள் நான்காம் வர்ணத்தவர்கள் ரொம்பவும் பெரிய பேர்களை எல்லாம் அடையத்தகுந்த பேர்களை எல்லாம் அடைவார்கள் அப்படின்னு சொல்லி இத 3 முறை கேட்டால் த்ரீ கிருத்தவ இதம் ஆகர்ணிய நரோ நாரியதாவாத்ருதா அப்ரஜக சுப்ரஜதமோ நிர்தனோ தனவத்தமக அப்படின்னு சொல்லி குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தரித்திரன் செல்வந்தனாவார்கள் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக பெரும். அது மட்டும் இல்ல, அஸ்பஷ்ட கீர்த்தி, அஸ்பஷ்ட கீர்த்தி, அவ்வளோ ஒரு கீர்த்தி கிடைக்குங்கிறா. ரொம்பவும் யாருக்கு தெரியுமா? மூர்க்கனுக்கு, ஒன்றும் தெரியாதவனுக்கு, ஞானமே இல்லை, இவனுக்கு என்ன தெரியும், முட்டாள் அப்படின்னு சொன்னவா கூட இந்த பிருத்து மகா சக்கரவர்த்தியினுடைய சரிதத்தை கேட்பதினால் அஸ்பஷ்ட கீர்த்தி கிடைக்குங்கிறா. மூர்க்கோ பவதி பண்டிதக, பண்டிதனாவான். யார் மூர்க்கன் பண்டிதனாவான். இதம் ஸ்வசத்யயனம் பும்சா மங்கல்ய நிவாரணம். அவ மனுஷனா பிறந்து என்னெல்லாம் நம்ம பாப்பம் பண்ணியிருக்கோமோ, குறைகள் இருக்கோ, அதெல்லாம் நீங்கிடும். அது மட்டும் இல்ல, தன்யம் யசஸ்யம் ஆயுஷ்யம் ஸ்வர்க்கியம் கலிமலாபகம். இது போருமே நம்மளுக்கெல்லாம் தானியங்கள், அதாவது செல்வம் கிடைக்கும், தன்யமாமோ, யசஸ் புகழ் கிடைக்கும், ஆயுசு கிடைக்கும், ஸ்வர்க்கியம் சொர்க்கம் முதலான லோகங்களுடைய பதவி கிடைக்கும், கலி மலாபகம் கலியில் கிடைக்கின்ற அந்த அமலம் இருக்கே அந்த கேடுகள் எல்லாம் நீங்கும், தர்மார்த்த காம மோக்ஷானாம் சம்யக் சித்திம் அபீப்சுபிஹி. அத சொன்னோமே, நான்கு சொன்னோமே புருஷார்த்தங்க, அறம்பொருள் இன்பம் வீடு மோக்ஷம். அந்த நான்கு விதத்தையும் கொடுப்பது, நான்கையும் கொடுப்பது. அதையெல்லாம் கிடைக்கணும்னா ஸ்ரத்தையோட ஸ்ராவியம், ஸ்ரத்தாவான் லபதே ஞானம் தான் சொல்லுவா. ஸ்ரத்தையோட கேட்பவர்களுக்கு சதுர்நாம் காரணம் பரம் இது நிச்சயமாக கிடைக்குங்கிறத சொல்லிட்டு, அது மட்டும் இல்ல, இந்த சரிதத்தை கேட்டுட்டு போனாலே போருமா, பிருதுக்கு கப்பம் கட்டினவங்க மாதிரி யாரெல்லாம், அதாவது நம்மளுடைய ரிப்புக்கள் இருப்பாளே பகைவர்கள், அவெல்லாம் கூட நமக்கு என்ன பண்ணணுமோ அதை வந்து பண்ணிட்டு போவா. அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். நம்மளை கண்டு நம்மளை டீஸ் பண்றவா அதெல்லாம் அவளே they will come to our இது. அதுக்கு சொல்ற. அது மட்டும் இல்ல, இது கேட்டுனா முக்தனாயிடும். முக்தான்யான் சங்கோ பகவத்ய அமலாம் பக்தி முத்வகன்னு. அப்போ பகவான் இடத்துல அந்த இந்த சாதாரண லௌகிக விஷயங்கள் எல்லாம் எடுத்து பகவான் இடத்துலயே நினைச்சுட்டு இருக்கவா பிருத்துவனுடைய அந்த புண்ணிய சரித்திரத்தை வைன்யஸ்ய சரித்தம் புண்ணியம் சுணுயா ஸ்ராவயத், நீ கேட்கணும், ஸ்ராவயத் கேட்க வைக்கணும், சொல்லணும் மற்றவர்கள்ட்ட. அதான் பாகவதம். அதை நான் ரொம்ப அழகா சொல்லி விதுரா இந்த மாதிரி பகவானுடைய திருவிளையாடல்லாம் சொல்ற இந்த புண்ணிய சரித்திரம் சொல்லிட்டேன். பிருத்து மாதிரி இதை கேட்கிறவாள்லாம் ரொம்பவும் நல்ல கதியை அடைவார்கள்னு சொல்லி இந்த உலக பற்றுக்களை எல்லாம் கடைந்து அனுதினம் மிதமாதரேன ஆதரத்தோடு சுண்வன்னு பிரதுச்சரிதம் பிரதயன் விமுக்த சங்க விமுக்தனாவா. அந்த சரிதத்தை கேட்கிறவா கேட்கிறவா சொல்றவா எல்லாரும் இந்த பவதி பவ சிந்து போத நமக்காக சொல்லிருக்கா. அந்த சம்சார கடலை நீ கடந்து பகவான் ச ச நிபுணாம் லபதே ரதிம் மனுஷ்ய அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகான பக்தியை பெறுவான்னு அழகா முடிக்கிறார். ரொம்ப அழகான பிருத்து சக்கரவர்த்தியினுடைய சரித்தம்.
ॐ अथ चतुर्थस्कन्धे त्रयोविंशोऽध्यायः। मैत्रेय उवाच। दृष्ट्वात्मानं प्रवयसं एकथा वैन्यात्मवान् आत्मना वर्तिदाशेष स्वानुसर्गप्रजापतिः जगदस्तस्तुषश्चापि वृत्तितो धर्मपृत्सतां निष्पादितेश्वरादेशो यदर्थमिह जज्ञिमान् आत्मजेषु आत्मजाम्यस्य विरहातृदतीमिव प्रजासु विमनस्वेकः सदा रोगात् तपोवनं तत्राप्यदाप्य नियमो वैखानससुसम्मते आरब्ध उग्रतपसि यदा स्वविजये पुरा गन्धमूलफलाहारः शुष्कपर्णाशन क्वचित् अपक्षः कतिचित् पक्षान् वायुपक्षस्ततः परं ग्रीष्मे पञ्चतपा वीरो वर्षाश्वासारशान्मुनिः आकण्ठमग्नः शिशिर उदके स्तण्डिलेशयः तिदिक्षुर्यद्वाग्धान्त ऊर्ध्वरेताजितानिलः आरिराधयिषु कृष्णम् आचरत्तप उत्तमं तेन क्रामानुसिद्धेन ध्वस्तकर्मामलाशयः प्राणायामैः सन्निरुत्त षड्वर्गश्चिन्नबन्धनः सनत्कुमारो भगवान् यदाहात्यात्मिकं परं योगं तेनैव पुरुषम् अभजत्पुरुषर्षभः भगवद्धर्मिणः साधोः श्रद्धया यदतः सता भक्तिर्भगवती ब्रह्मणि अनन्यविषया भवत्। तस्यानया भगवतः परिकर्मशुद्ध सत्त्वात्मनस्तदनु संस्मरणानुपूर्त्या ज्ञानं विरक्तिमदभून्निशितेन येन चित्तेद संशयपदं निजजीवकोशं छिन्नान्यदि अधिगतात्मगतिर्निरीह तत्तध्यजे अच्छिनति इत्थं वयुनेन येन तावन्न योगगतिभिर्यदि यदिरप्रमत्तो यावद्गदाग्रजगता सुरतिं न कुर्यात्। एवं स वीरप्रवर संयोज्यात्मनमात्मनि ब्रह्मबोधो दृढं काले तत्याजस्वं कलेवरं सम्पीडय पायुं पार्ष्णिभ्यां वायुम् उत्सारयन् शनैः नाभ्यां कोष्ठेषु अवस्थाभ्य हृदुरः कण्ठशेषिणी उत्सर्भयं स्तुतं मूर्ध्नि क्रमेणावेश्य निःस्पृह वायं वायोषितोकायं तेजस्तेजस्य योयुजत्। स्वान्याकाशे द्रवं तोये यथास्थानं विभागशः क्षितिम् अम्बसि तत्तेज यदो वायो न पश्यमम् इन्द्रियेषु मनस्तानि तन्मात्रेषु यदोद्भवं बोधादीनां मुनि उत्कृष्य महत्यात्मनि सन्तते तं सर्वगुणविन्यासं
जीवे मायामये निदात् तं चानुशयमात्मस्थम् असावनुशयी पुमान् ज्ञानवैराग्यवीर्येण स्वरूपस्थो अजहात् प्रभुः। अर्चिर्नाम महाराज्ञे तत्पत्नी अनुगतावनं सुकुमारे अधदर्हाचयत् पद्भ्यां सशनं भुवः। अतीव भर्तुर्व्रतधर्मनिष्ठया शुश्रूषया चार्षदेहयात्रया नाविन्दधार्तिं परिकर्षितापि सा प्रेयस्करस्पर्शनमाननिर्वृतिः। देहं विपन्ना किल चेतनादिकं पत्युः पृथिव्या दयितस्य चात्मनः आलक्ष्य किञ्चिच्च विलप्य सा सती चितामधो आधारो भयदत्रिसानुनि विधाय कृत्यं हृदिनी जलाप्लुता तत्त्वोदकं भर्तुरधारकर्मण नत्वा दिविस्तां त्रिदशान् त्रिपरीत्य विवेशवह्निं ध्यायते भर्तृपातौ विलोक्यानुगतां साध्वीं प्रतुं वीरवरिं पतिं तुष्टोर्वरदा देवै देवपत्न्यः सहस्रश कुर्वन्त्यः कुसुमासारं तस्मिन् मन्द्रसानुने नदत्स्वैव मामरतूर्येषु गृह्णन्ति स्म परस्परं। देव्य ऊचुः अहो इयं वधूर्धन्या या चैवं भूभुजां पदिं सर्वात्मना पदिं भेजे यज्ञेशं श्रीर्वधूरिव सैषा नूनं व्रजत्यूर्ध्वम् अनुवैन्यं पदिं सदि पश्यदस्मानदीत्यार्चे दुर्विभाव्येन कर्मणा तेषां दुरापं किं त्वन्यत् मर्त्यानां भगवत्पदं भुवि लोलायुषो ये वै नष्कर्मीं साधयन्त्युत स वञ्चितोपदात्मदृक् कृष्णेन महदा भुवि लब्ध्वापवर्ग्यं मानुष्यं विषयेषु विसज्जते। मैत्रेयोवाच सुवधीषु अमरस्त्रीषु पतिलोकं गता वधूः यं वात्मविदां दुर्यो वन्यः प्रभाच्युताशयः इत्थं बुधानुभावोऽसौ पृथुः स भगवत्तमः कीर्तितं तस्य चरितम् उद्धाम चरितस्य ते य इदं सुमहत्पुण्यं श्रद्धया वहितः पठेत् श्रावे शृणुयात् वापि स पृथोः पदवीमियात्। ब्राह्मणो ब्रह्मवर्चास्मि राजन्यो जगदीपतिः वैश्यः पठन्विट्पतिः स्यात् सूत्रः सत्तमतां यात्। त्रिकृत्वैदमाकर्ण्य नरो नार्यतवा धृता अप्रजसुप्रजतमो तमो निर्धनो धनवत्तमः अस्पष्टकीर्तिः सुयशसा यशसा मूर्खो भवति पण्डितः।
हितं स्वस्त्ययनं पुंसाममङ्गल्यनिवारणं धन्यं यशस्यम् आयुष्यं स्वर्ग्यं कलिमलापहं धर्मार्थकाममोक्षाणां सम्यक् सिद्धिमवीप्सुभिः श्रद्धैतत्त्वनुश्राव्यं चतुर्णां कारणं परं विजयाभिमुखो राजा श्रुत्वैतदभियादियान् बलिं तस्मै हरन्त्यग्रे राजानः प्रथवे यथा मुक्तान्यसङ्गो भगवती अमलां भक्तिमुद्वहन् वैन्यस्य चरितं पुण्यं शृणुया श्रावयेत् पठेत् वैचित्रवीर्याभिहितं महन्माहात्म्यसूचकम् अस्मिन् कृतमरिमर्त्यः पार्थवीं गतिमाप्नुयात्। अनुदिनम् इदमादरेण शृण्वन् पृथुचरितं प्रदयन् विमुक्तसङ्ग भगवति भवसिन्धुबोधपादे स च निपुणां लभते रतिं मनुष्यः। श्रीहरे नमः। श्रीहरे नमः। श्रीहरे नमः। सद्गुरु महाराज की जय।